காரைக்குடி தேசிய ஆடவர் சக்கர நாற்காலி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பேரா விளையாட்டு மையமும் தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அமர்சேவா சங்கமும் இணைந்து அமர்சேவா அழகப்பர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு தேசிய அளவிலான ஒருநாள் ஆடவர் சக்கர நாற்காலி கிரிக்கெட் தொடர் போட்டிகளை நடத்துகின்றன. இன்று முதல் வருகிற இருபத்தோராம் தேதி வரை நான்கு நாட்கள் இந்த போட்டிகள் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக கல்வியியல் கல்லூரி உமையாள் விளையாட்டு மைதானத்தில் நடைபெறுகிறது. இதன் தொடக்க விழாவிற்கு அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி தலைமை தாங்கி பேசுகையில், அழகப்பா பல்கலைக்கழகத்தில் மாற்றுத் திறனாளி மாணவர்களுக்காக சிறப்பு பள்ளி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதில் பேரா விளையாட்டு மையம் அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறப்பாக பயிற்சி அளிக்கப்படுகிறது என தெரிவித்தார். மேலும் அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வி கல்லூரி வளாகத்தில் புதிதாக செயற்கை ஓடுதளம் விரைவில் அமைக்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த போட்டியில் நான்கு மாநில கிரிக்கெட் அணிகள் பங்கேற்கின்றன. முதல் போட்டியில் தமிழ்நாடு அணியும் மகாராஷ்டிரா அணியும் மோதின. இந்த போட்டியை அமர்சேவா சங்க செயலாளர் சங்கரராமன் முன்னிலையில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக பதிவாளர் செந்தில்ராஜன், ஆய்க்குடி அமர்சேவா சங்க துணைத் தலைவர் சங்கரராமன், மும்பை திவ்யங் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் இணைச் செயலாளர் ரமேஷ் சட்டப்பே, தமிழ்நாடு சர்க்கர நாற்காலி கிரிக்கெட் சங்க தலைவர் ராமச்சந்திரன், அழகப்பா பல்கலைக்கழக உடற்கல்வியியல் கல்லூரி முதல்வர் முரளிதரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை அழகப்பா பல்கலைக்கழக பேரா விளையாட்டு மைய ஒருங்கிணைப்பாளர் ராஜலட்சுமி, துணை ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் ஆகியோர் செய்திருந்தனர்.